பிரேத பரிசோதனைக்கு பின்னர் நடிகை சித்ராவின் உடல் கோட்டூர்புரத்தில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அங்கே ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இத்தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், தற்போது சித்ராவினுடைய இல்லத்திற்கு சின்னத்திரை நடிகர் நடிகைகள் யாரெல்லாம் அங்கு வந்திருக்கிறார்கள், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, நேற்று காலை திடீரென சின்னத்திரை நடிகர் சித்ரா இறந்துவிட்டதாக தகவல் கிடைத்தது. அதன் பின்னர் அவர் நசரத்பேட்டை அருகே உள்ள ஒரு தனியார் விடுதியில் ஷூட்டிங் முடிந்துவிட்டு இரவு சென்றதாகவும் அவரது கணவர் ஹேம்நாத் அவருடன் இருந்ததாகவும் தகவல் கிடைத்தன. ஆனால் எப்படி இறந்தார் என்பது தற்போது வரை மர்மமாகவே இருக்கிறது. சித்ராவின் உறவினர்களும் நண்பர்களும் அவரை ஹேம்நாத் தான் கொலை செய்து விட்டார் என்ற குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் போலீசார் தற்போது விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரது கழுத்திலும் கன்னத்திலும் காயங்கள் இருந்ததால் அந்த காயங்கள் எப்படி உருவானது என்று விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அறிக்கையின்படி சித்ரா சேலையில் தூக்கு மாட்டிக் கொண்டார் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. அவரது கணவர் ஹேம்நாத் எப்படி நடந்தது என்று ஒரு வாக்குமூலத்தை அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அவர்கள் ஷூட்டிங் முடித்துவிட்டு படப்பிடிப்பை முடித்துவிட்டு இரவு 1:30 மணிக்கு மேலாக விடுதிக்கு சென்று இருக்கிறார்கள். சென்ற பின்னர் நான் குளித்துவிட்டு வருகிறேன் என்று சித்ரா ஹேம்நாத்தை வெளியே அனுப்பிவிட்டதாகவும் அதன் பின்னர் திடீரென்று உள்ளே சென்று பார்க்கும்போது சித்ரா தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்ததாகவும் அவரது கணவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. அதன் பின்னர் இன்று காலை சித்ராவின் பூத உடலானது பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த திருமணமாகி 7 மாதங்கள் கூட 7 வருடங்கள் கூட ஆகாத நிலையில் தற்போது மர்மமான முறையில் சித்ரா மரணம் அடைந்திருப்பதால் இந்த விசாரணை வருவாய் கோட்டாட்சியருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பூந்தமல்லியைச் சேர்ந்த வருவாய் கோட்டாட்சியர் லாவண்யா நேற்று சித்ராவின் உடலை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். இன்று காலை மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை முடித்து தற்போது ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக சித்ராவின் பூத உடலானது கோட்டூர்புரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே சின்னத்திரை நடிகர்கள், சித்ராவின் ரசிகர்கள், அவரது உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கூடியிருக்கிறார்கள். 3 மணி வரை சித்ராவின் உடல் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு பின்னர் அருகே உள்ள பெசன்ட் நகர் மின் மயானத்தில் ஊர்வலமாக எடுத்து சென்று தகனம் செய்யப்படும் என்று தற்போது அவரது உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இங்கே கோட்டூர்புரத்தில் அதிகமான கூட்டம் கூடியிருப்பதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சித்ராவின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் அவர் தற்போது நடித்துக் கொண்டிருக்கும் பாண்டியர் ஸ்டோர் நாடகத்தில் உள்ள நடிகர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறார்கள். பாலவேல்.
ஆனந்த், தற்போது அஞ்சலிக்கு பிறகாக பெசன்ட் நகர் மின்மயானத்தில் சித்ராவினுடைய உடல் கொண்டு செல்லப்பட்டு இறுதி சடங்குகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியான நேரம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? தற்போது கோட்டூர்புரத்தில் உள்ள இல்லத்திலோ அங்கிருக்கக்கூடிய சக நண்பர்களிடமோ விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
பாலவேல், இப்போது கோட்டூர்புரத்தில் காவலர் குடியிருப்பில் அவர் தந்தை எஸ்ஐயாக இருந்ததால் தற்போது ரிட்டையர் ஆகிவிட்டார். எஸ்ஐயாக இருந்த காரணத்தால் காவல் குடியிருப்பில் உள்ள சித்ராவின் இல்லத்தில் அவரது உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. அவரது உறவினர்களிடம் கேட்கும்போது 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை ராகு காலம் என்பதால் 3 மணிக்கு பின்னர் உடலானது ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும் பெசன்ட் நகருக்கு என்று தெரிவித்திருக்கிறார்கள். 6 மணிக்கு மேலாக எந்த ஒரு மயானத்திலும் உடலை எரிப்பதற்கு அனுமதி கிடையாது அரசின் உத்தரவுப்படி. அதன் அடிப்படையில் 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சித்ராவின் உடலானது தகனம் செய்யப்படும் என்று தெரிகிறது. பாலவேல்.
தற்கொலை செய்து கொண்ட சின்னத்திரை நடிகை சித்ராவினுடைய உடல் தற்போது அவரது கோட்டூர்புரம் இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அவரது உடலுக்கு உறவினர்கள், நண்பர்கள், சக கலைஞர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஆனந்த். சித்ராவை நன்றாக